ஹலோ கைஸ், ரொம்ப நாள்ல நம்ம கிட்ட கேட்டிருந்த கேள்விக்காக இன்னைக்கு நம்ம பதில் சொல்ல போறோங்க. அதாவது ஒரு சிஸ்டரோ சம்திங் யார் அவங்கன்னு எனக்கு தெரியலங்க, ஒரு கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க பன்னீர் rose, அதுக்கப்புறம் தஞ்சாவூர் பன்னீர், பட்டன் பன்னீர், ஆந்திரா பன்னீர், இது நாலுமே பன்னீர் ரோஸ்ல தான் வருது. பட் ஒவ்வொன்றுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ், அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம், அந்த மாதிரி எங்களுக்கு சில விஷயங்கள் சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. கொஞ்சம் லாங்காக போகும், ப்ளீஸ் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. எல்லா பிளான்ட்டுமே எப்படி இருக்கு, எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம், அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் கிறிஸ்டல் கிளியராக உங்களுக்கு நான் எல்லாமே சொல்ல போகிறேன். ஸோ இன்னைக்கு தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய புது புது புதான rose collections and fruits, flowers collections, different டிஃப்ரெண்ட்டான plants எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி உங்கள் வீட்டுக்கே ஹோம் டெலிவரியாக plants எல்லாமே வாங்கிக்கலாம். ஸோ எல்லா ஃபெசிலிட்டிஸுமே நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கிட்டா மட்டும் போதுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நான் காமிக்க போகிறது வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான பன்னீர் ரோஜா தாங்க. இது நாட்டு பன்னீர் rose அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பன்னீர் ரோஜோட இலைகள் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா நல்லா லைட் கிரீன் கலர்ல, ரொம்ப டார்க் கிரீனா இருக்காது, லைட் கிரீன் கலர்ல உங்களுக்கு நார்மல் பன்னீர் மாதிரி தான் இருக்கும். பார்க்கும் போதே உங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். மற்ற இலைகள் இதெல்லாம், இந்த இலைகள்லாம் பாருங்க, இதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டே நல்லாவே தெரியும். லீவ்ஸ் எல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசா இருக்கும். பூக்கள் வந்து நல்லா லைட் பேபி பிங்க் கலர்ல இருக்கும். வாசனை சூப்பரா இருக்கும், அருமையா இருக்கும். நம்ம கிட்ட இருக்கிற வெரைட்டி வந்து பாத்தீங்கன்னா கொத்து கொத்தா பூ பூக்கூடியது. இந்த பாருங்க, இதே மாதிரி தான் பூ பூக்கும். ஒரு பிரான்ச்ல மூணு டு நாலு பூக்கள் குறையாம இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இந்த பிளான்ட்டை நீங்க ஐடென்டிஃபை பண்ணணும். இது சம்டைம்ஸ் ஏழு இலைகள் இருக்கும், பூக்கள் வைக்காது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு இதை பத்தின டவுட்ஸ் இருக்குங்க. நம்ம கிட்ட இருக்கிறது வந்து ஓன் கட்டிங்ஸ். கட்டிங்ஸ் மூலியமா அது அதாவது ஒரு தாய் செடியில இருந்து அப்படியே கட் பண்ணி அது போட்டு அவங்க வளர்க்குறாங்க, பதியம் போட்டு. ஸோ அதனால உங்களுக்கு வந்து இதுல ஏழு இலைகள் இருந்தாலும் எந்த பிரச்சனையும் இருக்காது. நான் எக்ஸாம்பிளுக்கு காமிக்கிற பாருங்க. ஆஹ் இதை எடுத்துக்கோங்க. இந்த இந்த பிரான்ச் பாருங்க, one two three four five six seven, இந்த ஏழு இலைகள் இருக்கா? பட் இந்த பிரான்ச்ல நமக்கு பூ வச்சிருக்கு. ஏழு இலைகள் இருந்தாலுமே நமக்கு பூ வச்சிருக்கு. ஸோ நீங்க பார்க்க வேண்டியது வந்து ஒட்டு செடிகள்ல தான் இந்த மாதிரி கொடி துளிர்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஒட்டு செடிகள் இல்லாத பட்சத்துல ஓன் கட்டிங்ஸு, ஓ தாய் செடிகள் அந்த மாதிரி இருக்கிறப்போ உங்களுக்கு இந்த ஏழு இலைகள் பிரச்சனை இருக்காதுங்க. ஸோ அதனால நீங்க வந்து பயப்படாம ஓன் கட்டிங்ஸ் இருக்கிறத நீங்க வாங்கி வைக்கலாம். பன்னீர் rose பத்தி சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பன்னீர் பட்டன் சிமிலரா இது மாதிரியே இருக்கும். கலர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேம் எக்ஸாக்ட் அதே கலர் தான் இருக்கும். பார்க்கும்போது தெரியுதுங்களா, அதே பேபி பிங்க் கலர்ல. பட் இது மினியேச்சர் வெரைட்டி சார்ந்ததுன்றதுனால குட்டி குட்டியா இருக்கும். பூக்கள் வந்து உங்களுக்கு இவ்வளவு சைஸ் தான் வரும். இதுக்கு மேல பெருசா எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. இதோட லீஃப் மொட்டுக்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா அதே மாதிரி சைஸ் வந்து சின்ன சின்னதா தான் இருக்கும். இந்த இலைகள் பாருங்க, இந்த மாதிரி தான் குட்டி குட்டி குட்டியா இருக்கும். மினியேச்சர் மாதிரி இந்த சைஸ் இருக்கும். இதுவுமே ஸ்மெல் வைஸ் சூப்பர் குட்டா இருக்கும். பன்னீர் ரோஸ்ல நீங்க என்ன ஸ்மெல் கண்டுபிடிக்கிறீங்களோ அதே ஸ்மெல் இதுலயும் இருக்கும். ஸோ இது பன்னீர் பட்டன் ஆர் மினியேச்சர் பன்னீர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பார்க்கக்கூடியது தஞ்சாவூர் பன்னீருங்க.
தஞ்சாவூர் பன்னீர் கலர் வைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க்கா இருக்கும். சம்டைம்ஸ் ஒயிட் மிக்ஸ் ஆன மாதிரி கூட வரும். அது கிளைமேட் இஷ்யூஸ்னால வரும். இதோட இலைகள் நல்லா ஷார்ப்பா, எட்ஜஸ்லாம் ஷார்ப் ஷார்ப்பா இருக்கும். கொஞ்சம் டார்க் கிரீன் கலர்ல இருக்கும். இது ஸ்மெல் பன்னீர் rose அளவுக்கு இருக்காது, பட் ஆனா கொஞ்சம் ஸ்மெல்லா தான் இருக்கும். ஸோ இது டார்க் கலர்ல இருக்கக்கூடியது இந்த தஞ்சாவூர் பன்னீர். ஆந்திரா பன்னீர் பார்த்தீங்கன்னா மோஸ்டா நம்ம ஊர்ல ரொம்ப ஃபெமிலியர் ஆனது. உங்களுக்கு வந்து நடவுக்கு பயன்படுத்துவாங்க, மாலையில கட்டுறதுக்குலாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுலயுமே ஸ்மெல் நல்லா இருக்கும். இது பார்க்கும் போதே உங்களுக்கு கலர் ஆஃப் லீவ்ஸ் எல்லாம் வேற மாதிரி இருக்கும். துளிர்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த கலர்ல தான் இருக்கும், ஒரு மாதிரி ரெட் கலர்ல இருக்கும். ஸோ அதை வச்சு நீங்க கண்டுபிடிக்கலாம் இது ஆந்திரா பன்னீர் அப்படின்னு சொல்லிட்டு. Then last வந்து not rose. Not ரோஸ்ல வந்து பூக்கள் இல்லை இருந்தாலும் பரவாயில்ல, நான் எடுத்து காமிக்கிறேன். நல்லா டார்க் கலர்ல பூ பூக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இதுவுமே நடவுக்கு போற ஒரு வெரைட்டி தான். ஸோ இவ்வளோ தாங்க இதுக்குள்ள இருக்க டிஃப்ரென்ஸ். பட் இது எல்லாமே ஸ்மெல் வெரைட்டி. இது கூட எக்ஸ்ட்ரா வந்து டார்க் பன்னீர் வரும். பட் டார்க் பன்னீர் என்கிட்ட ஸ்டாக் இல்லாததுனால என்னால் காமிக்க முடியல. ஸோ இதுவும் அதுவுமே ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கும். இந்த வெரைட்டிஸ் இப்போ நான் காமிச்ச வெரைட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக ஃப்ராக்ரன்ஸ் அட்டகாசமாக இருக்கக்கூடியது. நீங்கள் காய்கறி எல்லாம் வச்சு வளர்க்குறீங்க மாடி தோட்டத்தில் அப்படின்ற பட்சத்தில் இதில் ஏதாவது ஒரு பிளான்ட்டாவது நீங்கள் வாங்கி வைக்கணும். அப்பதான் உங்கள் காய் காய்கள் எல்லாமே பூ எடுக்கும் போது பூக்கள் செட் ஆகி நல்லா பாலினேட் ஆகி உங்களுக்கு வந்து காய்கள் நிறைய பிடிக்கும், நிறைய ஈல்டு கொடுக்கும். இதே தான் தோட்டத்தில் வைக்கிறவங்களும் இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அதை நான் உங்களுக்கு சின்ன டிப்ஸாக உங்களுக்கு இதில் ஆட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். எல்லாருக்குமே கண்டிப்பாக அது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஏதாவது டவுட்ஸ் குவரிஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கேளுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வீடியோ எடுத்து போட பார்க்குறேன். ஏன்னா எனக்கு டைம் வேணும். டைம் இல்லாததுனால தான் என்னால் வீடியோ எடுக்க முடியறதில்ல. ஸோ அடுத்தடுத்து பேக்கிங் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நான் காமிச்சிட்டே இருக்கேன். நம்ம நர்சரியில் புது புதுசாக வர கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you to bye.